கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு அதிகாலையில திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல சிவபெருமான் சந்நிதியில ஒரு விளக்கை ஏற்றப்பட்டு அதுல இருந்து ஐந்து தீபங்களை ஏற்றுவாங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த ஐந்து தீபங்களும் ஒன்னாக்கப்பட்டு ஒரே தீபமா மாற்றப்படுது. இதுக்கு பரணி தீபம்னு பேர். ஏகன் அநேகன்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துறது தான் பரணி தீபம். கோவில் மட்டும் இல்லாம வீடுகள்லையும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றணும். இதுக்கு என்ன காரணம்னா, பரணி தீபம் ஏற்ற முறை எப்படி வந்தது, வீட்டுல பரணி தீபம் ஏற்றுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இந்த வருஷம் பரணி தீபம் எப்போ வருது, இந்த நாள்ல வீட்டுல எப்படி பரணி தீபம் ஏற்றணும், இதை பத்தியெல்லாம் நம்ம பார்க்கலாம். கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதம். இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசல்ல தீபம் ஏற்றி வழிபடுற வழக்கம் சில பேர்கிட்ட இருக்கு. ஆனா பெரும்பாலானவங்க திருக்கார்த்திகை துவங்கி மூன்று நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடுற வழக்கத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. உண்மையிலேயே திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்னைக்கு தீபம் ஏத்தணும். திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம்னு மூன்று நாட்களும் விளக்கு ஏற்றுறதுதான் சரியான முறை. இதுல பரணி தீபம் யமதர்ம ராஜாவுக்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏத்துறோம். பரணி தீபம் எதுக்காக ஏற்றுறோம்னா, சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவுக்கு ஜோதி வடிவமா காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமா கொண்டாடுறோம். அதே மாதிரி ஜோதி வடிவமா தோன்றின பெருமாள் உலகை காத்ததை போற்றுற வகையில பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுறோம். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல திருக்கார்த்திகை அன்னைக்கு அதிகாலையில பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஆனா வீடுகள்ல எதுக்காக பரணி தீபம், அதுவும் யம தர்மராஜாவுக்காக எதுக்காக ஏத்தணுன்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வரும். யமன்னாலே எல்லாருக்குமே பயம்தான் வரும். அவரை எதுக்காக வழிபடணும்னு கேட்க தோணும். இதுக்கு புராணத்துல ஒரு கதையும் சொல்றாங்க. நசிகேதன் என்பவரோட தந்தை யாகம் ஒண்ணு நடத்திட்டு வந்தாரு. அந்த யாகம் நடத்துறப்போ தேவர்களுக்கு அவங்க வேண்டின பொருட்கள் எல்லாத்தையுமே தானமா கொடுத்துட்டு வந்தாரு. இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தன்னோட தந்தை கிட்ட போய், எதுக்காக இப்படி தேவர்கள் எல்லாருக்கும் அவங்க கேட்கறது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இருக்கீங்க, இப்படியே கொடுத்தீங்கன்னா எனக்குன்னு கடைசியில என்ன இருக்கும், யாராவது என்னையும் கேட்டா தானமா கொடுத்துருவீங்க போலன்னு கோபமா கேட்டான். இதை கேட்ட அவரோட தந்தை, ஆமா உன்னையும் நான் தானமா தான் கொடுக்க போறேன்னு சொல்றாரு. என்ன யாருக்கு நீங்க தானமா கொடுக்க போறீங்கன்னு கோபமா கேட்க அவரோட தந்தை, யமனுக்கு தான் உன்னை தானமா கொடுக்க போறேன்னு சொல்லி தானமா கொடுத்துட்டாரு. தந்தை தானமா கொடுத்ததுனால உயிரோடைய யமலோகத்துக்கு போனான் நசிகேதன். அங்க மனுஷங்க படுற துன்பத்தை கண்டு பயமும் குழப்பமும் அடைஞ்சான் நசிகேதன். அதை பற்றி யமதர்மராஜா கிட்ட பலவிதமான கேள்விகளை கேட்கிறான். மனுஷங்க பூமியில தான் பல விதமான துன்பங்களை அனுபவிக்கிறாங்கன்னா இங்கேயும் அவங்களுக்கு துன்பம் தானா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு பதிலளிச்ச யமதர்மராஜா, அவங்க அவங்க செஞ்ச பாவங்களுக்கு ஏத்த மாதிரி தண்டனை கிடைக்கும், இது மாதிரி துன்பங்கள்ல இருந்து விடுபட என்னதான் தீர்வுன்னு கேட்கறான் நசிகேதன். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்றாரு யமதர்மராஜா. மனுஷங்க தெரியாம செஞ்ச பாவங்கள் தீர்றதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு யமதர்மராஜா கூறின வழிகள்ல ஒண்ணுதான் இந்த பரணி தீபம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்னைக்கு எவர் ஒருத்தர் தீபம் ஏற்றி வழிபடுறாரோ அவரும் அவரோட முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் எல்லாத்துலயும் இருந்து விடுபட்டு யம வாதனையின்றி நலமுடன் வாழ்வார்கள்னு சொல்றாரு.
அது மட்டும் இல்லாம மார்கழி மாதம் அப்படின்றது தேவர்களோட விடியற் காலைன்னு சொல்லப்படுறதுனால அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கார்த்திகை மாதம் அவங்களுக்கு இருட்டா தான் இருக்கும். அந்த சமயத்துல நம்ம வீடுகள்ல தீபம் ஏற்றி வழிபட்டா நமக்கு ஏற்பட்ட துன்பங்கள் நீங்கி தேவர்களோட அருளும் சேர்ந்து கிடைக்கும். குறிப்பா மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும். பரணி தீபம் வீட்டுல ஏற்ற முறையை பத்தி பார்க்கலாம். இந்த வருஷம் பரணி தீபம் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அன்னைக்கு வியாழக்கிழமை வருது. டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி காலை எட்டு இருபது மணிக்கு துவங்கிருது. மறுநாள் டிசம்பர் பதிமூணாம் தேதி காலை ஆறு ஐம்பது மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்கு. யமதர்மராஜாவுக்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நாம வாழும் போதும் வாழ்க்கைக்கு அப்புறமும் துன்பம் இல்லாமல் வாழ்றதுக்காக மாலை ஆறு மணிக்கு அப்புறமா விளக்கேத்துங்க. இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியது. உலகத்துல இருக்கிற பஞ்சபூதங்களும் நம்மளோட உடல்ல இருக்கிற பஞ்சபூதங்களும் ஒழுங்கா செயல்படுறதுக்கு குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகளாவது ஏத்தணும். ஒரு தாம்பூலத்துல கோலம் போட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமா ஐந்து நெய் தீபங்களை ஏற்றுங்க. பூஜை அறையில வழக்கமா ஏற்றுற தீபங்களோட சேர்த்து இந்த ஐந்து தீபங்களையும் ஏற்றலாம். மனை பலகையில கோலம் போட்டு அதுக்கு மேலையும் இந்த விளக்கை நீங்க ஏத்தி வைக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.